வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். ஒடிஷா ரயில் விபத்தில் இரவு பகல் பாராது அயராது மீட்புப் பணிகளை மேற்கொண்ட மீட்புக் குழுவினருக்கு பிரதமர் நரேந்திர மோடி பாராட்டு. துன்பங்களை எதிர்கொண்டாலும் நமது தேசத்தின் மக்கள் காட்டிய தைரியமும் கருணையும் ஊக்கமளிப்பதாக உருக்கம். ஒடிஷாவில் ரயில் விபத்து நடந்த இடத்தில் இரவு பகலாக நடைபெறும் சீரமைப்பு பணிகள் மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் நேரில் பார்வையிட்டு ஆய்வு. ரயில் விபத்தில் உயிரிழந்தோர் குடும்பத்தினருக்கு தலா பத்து லட்சம் ரூபாய் நிதி உதவி, படுகாயமடைந்தவர்களுக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அறிவிப்பு. ஒடிஷா ரயில் விபத்தில் உயிரிழந்த தமிழர்களின் குடும்பத்திற்கு ஐந்து லட்சம் ரூபாய் இழப்பீடு, காயமடைந்தவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் நிவாரணம் எனவும் முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு. ஒடிஷா ரயில் விபத்தில் காயமடைந்து திரும்பும் பயணிகளுக்கு சென்னையில் சிகிச்சை, மருத்துவமனைகளில் படுக்கைகளுடன் பிரத்யேக பிரிவு தயார். பொறியியல் படிப்புக்கு விண்ணப்பிக்க இன்று கடைசி நாள், கால அவகாசம் நீட்டிக்க வாய்ப்பு இல்லை என அறிவிப்பு. சென்னையில் வாட்டி வதைத்த வெப்பம், மீனம்பாக்கத்தில் நாற்பத்தி இரண்டு புள்ளி ஆறு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவு. இனி விரிவான செய்திகள். ஒடிஷா ரயில் விபத்தில் பலியானவர்களின் எண்ணிக்கை இருநூற்று எண்பத்தி எட்டாக அதிகரித்துள்ளது. ஆயிரத்திற்கும் அதிகமானோர் படுகாயமடைந்துள்ளனர். இந்நிலையில் விபத்தில் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற ஆயிரத்து நூற்று எழுபத்தைந்து பேரில் எழுநூற்று தொன்னூற்று மூன்று பேர் வீடு திரும்பினர். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் முன்னூற்று எண்பத்தி இரண்டு பேரில் இருவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருப்பதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். ஒடிஷாவில் ரயில் விபத்து நிகழ்ந்த இடத்தை நேரில் ஆய்வு செய்த பிரதமர் நரேந்திர மோடி காயமடைந்தவர்கள் மற்றும் அவர்களின் குடும்பத்தினருக்கு தேவையான உதவிகள் கிடைப்பதை உறுதி செய்ய அறிவுறுத்தியுள்ளார். மேலும் ஒடிஷா ரயில் விபத்தில் இரவு பகல் பாராது அயராது மீட்புப் பணிகளை மேற்கொண்ட மீட்புக் குழுவினருக்கு பாராட்டு தெரிவித்த பிரதமர் மோடி, துன்பங்களை எதிர்கொண்டாலும் நமது தேசத்தின் மக்கள் காட்டிய தைரியமும் கருணையும் ஊக்கமளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். ஒடிஷா ரயில் விபத்து நாட்டு மக்களை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ஒடிஷா ரயில் விபத்து குறித்து சென்னை சேப்பாக்கம் எழிலகம் மாநில அவசர கட்டுப்பாட்டு மையத்தில் மேற்கொள்ளப்பட்டுள்ள நடவடிக்கைகள் குறித்து தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், காணொலி வாயிலாக ஒடிஷா மாநில தலைமை செயலாளருடன் நிலைமையை கேட்டறிந்ததாகவும், ஒடிஷாவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ள அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகள் அங்கு சென்று பாதிக்கப்பட்டவர்களுக்கும் அவர்களின் குடும்பங்களுக்கும் தேவையான உதவிகளை செய்வார்கள் எனவும் குறிப்பிட்டார்.
நம் அனைவருக்கும் ஆழ்ந்த துயரத்தையும் வேதனையும் அளித்துள்ள இந்த பயங்கரமான விபத்து நாட்டையும் நாட்டு மக்களையும் பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளாகி இருக்கிறது. இந்த விபத்து குறித்து கேள்விப்பட்டவுடன் நான் உடனடியாக ஒடிசா மாநிலத்தினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு திரு நவீன் பட்நாயக் அவர்களோடு தொலைபேசியிலே பேசினேன்.
ஒடிஷா ரயில் விபத்தில் தொள்ளாயிரத்திற்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ள நிலையில் தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள் ரயில் மற்றும் விமானம் மூலம் அழைத்து வரும் பணி நடைபெற்று வருகிறது. அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கும் வகையில் சென்னையில் உள்ள மருத்துவமனையில் சிறப்பு பிரிவுகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. சென்னை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் எழுபது படுக்கைகள் கொண்ட சிறப்பு பிரிவு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் மருத்துவ கருவிகள், மருந்துகள், ரத்தம் போன்றவை இருப்பு வைக்கப்பட்டுள்ளதாக மருத்துவமனை முதல்வர் ஆயிஷா சாஹின் தெரிவித்துள்ளார்.
தேவையான மருந்தும் இன்ஜெக்ஷன்ஸ் எல்லாமே தயார் நிலையில் இருக்கிறது. டிரான்ஸ்ஃபியூஷன் ஏதாவது பிளட்டு டிரான்ஸ்ஃபியூஷன் தேவைப்பட்டாலும் எல்லாமே வந்து ஸ்டாக்கில் ரெடியாக எல்லாம் தேவையான அளவு குருதியும் நம்ம பிளட் பேங்க்கில் இருக்குது.
ரயில் விபத்து நிகழ்ந்த ஒடிஷாவின் பாலசோர் பகுதியில் மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் ரயில் விபத்தில் இறந்தவர்களின் குடும்பங்களுக்கு பத்து லட்சம் ரூபாயும் படுகாயமடைந்தவர்களின் குடும்பங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாயும் நிவாரணம் வழங்கப்படுவதாக அஸ்வினி வைஷ்ணவ் கூறினார். அதேபோல் ஒடிஷா ரயில் விபத்தில் உயிரிழந்த தமிழர்களின் குடும்பத்தினருக்கு ஐந்து லட்சம் ரூபாயும் காயமடைந்தவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாயும் நிவாரணம் வழங்கப்படும் என்று தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். ஒடிஷாவில் ரயில் விபத்தில் உயிரிழந்தோரின் உடல்களை பார்த்து வேதனை அடைந்ததாக அமைச்சர் உதயநிதி தெரிவித்துள்ளார். உடல்கள் வைக்கப்பட்டுள்ள இடத்திற்கு தமிழக குழுவுடன் சென்று பார்வையிட்டதாக டுவிட்டரில் அவர் பதிவிட்டுள்ளார். இறந்தவர்களின் விவரங்களை சேகரித்து வருவதாக ஒடிஷா மாநில அதிகாரிகள் தெரிவித்ததாக குறிப்பிட்டுள்ள உதயநிதி, மனித உடல்கள் வரிசையாக அடுக்கி வைக்கப்பட்டிருந்ததை கண்டபோது வலியும் வேதனையும் ஏற்பட்டதாக தெரிவித்துள்ளார். ஒடிஷாவிலிருந்து சென்னை திரும்பும் பயணிகளுக்கு உதவிட விமான நிலையத்தில் போலீஸ் உதவி மையம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த உதவி மையத்தில் ஒடிஷாவிலிருந்து வரக்கூடிய பயணிகளின் விவரங்களை காவல்துறையினர் சேகரித்து வருகின்றனர். ரயில் விபத்தில் சிக்கியவர்கள் எங்கு செல்ல வேண்டுமோ அதற்கான உதவிகளை செய்து வருகின்றனர். இதன் மூலம் பாதிக்கப்பட்டவர்கள் எந்தவித சிரமமும் இன்றி வீடுகளுக்கு செல்லவும் மருத்துவ உதவி கிடைத்திடவும் உதவி மையம் செயல்படும் என போலீசார் தெரிவித்தனர். ஒடிஷா ரயில் விபத்தில் உயிரிழந்தோரின் உடல்களை கொண்டு செல்ல முழு ஒத்துழைப்பு தருமாறு விமான நிறுவனங்களுக்கு மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக விமான போக்குவரத்து அமைச்சகம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அதில் ரயில் விபத்தில் உயிரிழந்த மற்ற மாநிலத்தைச் சேர்ந்தவர்களின் உடல்களை ஒடிஷாவிலிருந்து சொந்த மாநிலங்களுக்கு கொண்டு செல்ல அனைத்து விதமான நிறுவனங்களும் முழு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளது.
ஒடிஷா ரயில் விபத்தை தொடர்ந்து பொதுமக்கள் தானாக முன்வந்து மூன்றாயிரம் யூனிட்டிற்கும் மேல் ரத்தம் அளித்துள்ளதாக கட்டாக் மருத்துவக் கல்லூரி மருத்துவர் தெரிவித்துள்ளார். ரயில் விபத்தை தொடர்ந்து நூற்றுக்கணக்கான பொதுமக்கள், குறிப்பாக இளைஞர்கள் தானாக முன்வந்து ரத்தம் அளித்து வருவதாக கட்டாக்கில் உள்ள எஸ் சி பி மருத்துவக் கல்லூரியின் மருத்துவர் ஜெயந்த் பாண்டா தெரிவித்துள்ளார். கட்டாக், பாலசோர் மற்றும் பத்ரக் பகுதியிலிருந்து மூன்றாயிரம் யூனிட்டிற்கு மேல் ரத்தம் சேகரிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். கள்ளச்சாராய விவகாரத்தில் முதலமைச்சர் ராஜினாமா செய்ய வேண்டும் என கூறிய பாஜக, அதிமுக ஒடிஷா ரயில் விபத்திற்கு என்ன சொல்வார்கள் என திமுக துணை பொதுச் செயலாளர் ஆ ராசா கேள்வி எழுப்பியுள்ளார்.
இவ்வளவு தொழில்நுட்பம் வந்ததற்கு பிறகும் இந்த கோர விபத்து நடந்ததற்கு யார் காரணம்? சிஸ்டமா தனி மனிதரா? சிஸ்டம்னா அக்கௌண்டபிலிட்டி யார், பொறுப்பேற்றுக் கொள்வது யார், ரெஸ்பான்சிபிலிட்டி எப்படி ஃபிக்ஸ் பண்ணுவீங்க? இது வரைக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான எந்த முயற்சியாவது எடுத்துருக்காங்களா? அது இப்படி இல்லை. ஆனால் தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு சின்ன விஷயம்னா உடனே முதலமைச்சர் ரிசைன் பண்ணணும், சம்பந்தப்பட்ட அமைச்சர் ரிசைன் பண்ணணும் அப்படின்னு சொல்கிற பிஜேபி ஏடிஎம்கே இது வரைக்கும் ஏன் வாய் திறக்கல? நான் இன்னும் பச்சையாக சொல்லணும்னா சும்மா ஒரு வெறும் பிம்பம், விளம்பரம், இதுலேயே ஒரு ஆட்சி ஓடிட்டு இருக்கு.
பிரதமரின் கனவு திட்டங்களை கைவிட்டு மக்களின் பாதுகாப்பில் மத்திய அரசு கவனம் செலுத்த வேண்டும் என கார்த்தி சிதம்பரம் தெரிவித்துள்ளார்.
பிரதமருடைய கனவு திட்டங்களை அவர்கள் நிறைவேற்றாமல் மக்களுடைய பாதுகாப்பை மையமாக வைத்து தண்டவாளம் தரம், ரயில்வே துறையில் இருக்கும் காலியான இடங்களை நிரப்பி technical staff, loco, safety staff அவர்களுக்கெல்லாம் நியமனம் செய்ய வேண்டும். அதுதான் முக்கியம். உயிர் பாதுகாப்பு தான் முக்கியம். பிரதம மந்திரி அவர்கள் உலக அளவிலே தன்னை உயர்த்தி கொள்வதற்காக, முன்னிறுத்துவதற்காக, பீத்திக் கொள்வதற்காக நடத்தும் திட்டங்களை எல்லாம் கைவிட்டுவிட்டு பாதுகாப்பில் கவனம் செலுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி பிறந்தநாளையொட்டி சென்னையில் உள்ள நினைவிடத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மரியாதை செலுத்தினார். சென்னை மெரினா கடற்கரையில் அமைந்துள்ள முன்னாள் முதலமைச்சர்கள் அண்ணா, கருணாநிதி நினைவிடங்களில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மலர்தூவி மரியாதை செலுத்தினார். அமைச்சர்கள் துரைமுருகன், பொன்முடி, கே என் நேரு உள்ளிட்டோரும் மரியாதை செலுத்தினர். ஒடிஷா ரயில் விபத்தால் திமுக சார்பில் நடைபெறவிருந்த கருணாநிதி நூற்றாண்டு பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டங்கள் அறிவிக்கப்பட்ட நிகழ்ச்சிகள் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டன. வடசென்னையில் நடைபெறுவதாக இருந்த மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி தலைவர்கள் பங்கேற்கும் கருணாநிதி நூற்றாண்டு விழா தொடக்க பொதுக்கூட்டம் வேறொரு நாளில் நடைபெறும் எனவும் அதற்கான தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என்றும் அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. பொறியியல் படிப்புகளில் சேர விண்ணப்பம் செய்வதற்கான கால அவகாசம் இன்றுடன் முடிவடைகின்றது. பொறியியல் படிப்புகளில் சேர மே மாதம் ஐந்தாம் தேதி முதல் ஆன்லைன் வாயிலாக மாணவர்கள் பதிவு செய்து வருகின்றனர். இதுவரை இரண்டு லட்சத்து இருபதாயிரம் பேர் பதிவு செய்துள்ளனர். இதற்கான கால அவகாசம் இன்றுடன் முடிவடைகிறது. கால அவகாசம் நீட்டிப்பதற்கு வாய்ப்பு இல்லை என உயர்கல்வித்துறை வட்டாரங்கள் தெரிவித்திருப்பதால் இதுவரை விண்ணப்பிக்காத மாணவர்கள் இன்றுக்குள் விண்ணப்பிக்கலாம் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
கோவை மாநகராட்சி பகுதியில் அனுமதியின்றி வைக்கப்பட்ட பேனர்களை அகற்ற மாநகராட்சி நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. சில தினங்களுக்கு முன்னர் கோவையில் பேனர் கம்பம் விழுந்து மூன்று பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இதனைத் தொடர்ந்து கோவை மாநகராட்சி பகுதிகளில் அனுமதியின்றி வைக்கப்பட்டுள்ள பேனர்களை அகற்றும் பணி போர்க்கால அடிப்படையில் நடைபெற்று வருகின்றது. இந்நிலையில் அனுமதியின்றி வைக்கப்பட்டுள்ள பேனர்களை அகற்ற ஐந்து நாட்கள் அவகாசம் அளித்து நோட்டீஸ் வழங்கியுள்ள மாநகராட்சி நிர்வாகம் பேனர்களை அகற்றாதவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுத்துள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் அண்ணாமலையார் கோவிலில் கிரிவலம் அன்று பட்டு துணிகள் ஏலம் விடப்பட்டதால் பக்தர்கள் அதிருப்தி அடைந்தனர். பிரசித்தி பெற்ற இக்கோவிலுக்கு பக்தர்கள் நேர்த்திக்கடனாக பட்டு துணிகளை வழங்குவது வழக்கம். இதனிடையே கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு கோவில் நிர்வாகம் சார்பில் உள்துறை அலுவலகம் முன்பு பட்டு துணிகள் ஏலம் விடப்பட்டன. அன்றைய தினம் சரியாக ஏலம் போகவில்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் மீண்டும் நேற்று கிரிவலம் நடைபெற்றபோது பக்தர்கள் கூட்டத்தை பயன்படுத்தி ஏலம் விடப்பட்டதாக விமர்சனம் எழுந்துள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் மோரணப்பள்ளி பகுதியில் அமைந்துள்ள பிரத்யங்கிரா தேவி கோவிலில் மிளகாய் வத்தல் யாகம் நடைபெற்றது. இக்கோவிலில் பௌர்ணமியை முன்னிட்டு சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றன. இதன் ஒரு பகுதியாக மிளகாய் வத்தல் யாகம் விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் அருகே சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் நின்று கொண்டிருந்த லாரி மீது கார் மோதியதில் மூன்று குழந்தைகள் உட்பட ஐந்து பேர் உயிரிழந்தனர். ராமஜெயம் என்பவர் சென்னையில் தனது மாமனார் வீட்டில் தங்கியிருந்த மனைவி ரத்னா மற்றும் தனது குழந்தைகளை அழைத்துக் கொண்டு திருவண்ணாமலை நோக்கி சென்றார். அப்போது சித்தேரிமேடு பகுதியில் பழுதாகி சாலை ஓரம் நின்று கொண்டிருந்த லாரி மீது ராமஜெயம் குடும்பத்தினருடன் சென்ற கார் மோதி விபத்திற்குள்ளானது. அதில் அவரது மனைவி, ஆறு மாத கைக்குழந்தை உட்பட மூன்று குழந்தைகள் மற்றும் ராமஜெயத்தின் உறவினர் ராஜேஷ் ஆகியோர் உயிரிழந்தனர். காரை ஓட்டி வந்த ராமஜெயம் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். விழுப்புரம் அடுத்த மேல்பாதி கிராமத்தில் பட்டியல் சமூக மக்களை கோவிலுக்கு அனுமதிக்காத விவகாரத்தில் மாநில அளவில் போராட்டம் நடத்த அனைத்துக் கட்சிக் கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டுள்ளது. இவ்விவகாரம் தொடர்பாக V C K M P Ravikumar மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனை செல்வன் தலைமையில் அனைத்துக் கட்சிகள் கூட்டம் நடைபெற்றது. இதில் காங்கிரஸ், மதிமுக, இடதுசாரிகள் உட்பட பதினோரு கட்சிகளின் பிரதிநிதிகள் பங்கேற்றனர். இறுதியாக ஆட்சியரை சந்தித்து மனு அளிக்கவும், நடவடிக்கை இல்லையெனில் தலைவர்கள் ஒருங்கிணைந்து ஆர்ப்பாட்டம் நடத்தவும் முடிவெடுக்கப்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹோசூரில் உள்ள அரசு பள்ளியில் கருணாநிதி பெயர் பலகையை பாஜகவினர் கருப்பு மை கொண்டு அழித்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்து திமுகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஹொசூர் அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி விளையாட்டு மைதானத்திற்கு மாநகராட்சி நிர்வாகம் கருணாநிதி விளையாட்டு திடல் என பெயர் சூட்டி பெயர் பலகை வைத்துள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பாஜகவினர் பெயர் பலகையை கருப்பு my spray கொண்டு அழித்தனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து mayor Sathya, M L A Prakash மற்றும் திமுகவினர் மைதானத்தின் முன்பு தரையில் அமர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சம்பவம் தொடர்பாக பாஜகவை சேர்ந்த இருவர் கைது செய்யப்பட்டனர்.
மதுரை கூடழகர் பெருமாள் கோவிலில் வைகாசி திருவிழாவை முன்னிட்டு தேரோட்டம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் வியூக சுந்தரராஜ பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியுடன் தேரில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தந்தார். தொடர்ந்து கோவிலிலிருந்து புறப்பட்ட தேரை ஏராளமான பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்தனர். தெற்கு வெளி வீதி வழியாக சென்ற தேர் மேலமாசி வீதி கடந்து கோவிலை வந்தடைந்தது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். செங்கல்பட்டு மாவட்டத்தில் போலீசார் நடத்திய அதிரடி சோதனையில் இருநூற்று பத்து லிட்டர் எரிசாராயம் பறிமுதல் செய்யப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு எஸ்பியாக புதிதாக பொறுப்பேற்றுள்ள we we Sai Praneeth தலைமையில் காவல்துறையினர் ஓதியூர், நயினார்குப்பம், முதலியார்குப்பம் உள்ளிட்ட பகுதிகளில் சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது மணலில் புதைத்து வைக்கப்பட்டிருந்த மூன்று எரிசாராய கேன்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. மேலும் சாராயம் காய்ச்சுவதற்காக வைக்கப்பட்டிருந்த மூலப்பொருட்களும் கைப்பற்றப்பட்டன. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் பதினேழு இடங்களில் வெயில் சதமடித்துள்ளது. தமிழகத்தில் கத்திரி வெயில் நிறைவு பெற்ற பின்னரும் பல்வேறு இடங்களில் வெயிலின் தாக்கம் அதிகமாக உள்ளது. தமிழகத்தில் சென்னை, வேலூர், திருத்தணி, மதுரை உள்ளிட்ட பதினேழு இடங்களில் வெயில் நூறு டிகிரி ஃபாரன்ஹீட்டை கடந்தது. அதிகபட்சமாக சென்னை மீனம்பாக்கத்தில் நூற்று எட்டு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பமும், வேலூர், திருத்தணியில் நூற்று ஆறு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பமும் பதிவாகியுள்ளது. கடந்த பத்து ஆண்டுகளில் இல்லாத அளவாக இந்த ஜூன் மாதத்தில் சென்னை நுங்கம்பாக்கத்தில் நூற்று எட்டு டிகிரி வெப்பம் பதிவாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க செனட் சபை கடன் உச்சவரம்பு சட்டத்திருத்தத்திற்கு ஒப்புதல் அளித்துள்ளதைத் தொடர்ந்து அதற்கான மசோதாவில் அதிபர் ஜோ பைடன் கையெழுத்திட்டார். ஜூன் ஐந்தாம் தேதிக்குள் கடன் உச்சவரம்பு உயர்த்தப்படாவிட்டால் அரசாங்கம் கடனை திரும்ப செலுத்த முடியாமல் போகும் என்று நிதியமைச்சர் ஜேனட் யெலன் எச்சரித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. யுக்ரைனின் டினிப்ரோ நகருக்கு அருகே நடைபெற்ற வான்வழி தாக்குதலில் இரண்டு அடுக்குமாடி குடியிருப்புகள் சேதமடைந்துள்ளன. அதில் பதிமூன்று பேர் காயமடைந்துள்ளனர். இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி, மீண்டும் ஒருமுறை தான் ஒரு பயங்கரவாத நாடு என்பதை ரஷ்யா நிரூபித்துள்ளது என குற்றம் சாட்டியுள்ளார். துருக்கி அதிபராக எர்டோகன் மூன்றாவது முறையாக பதவியேற்றுக் கொண்டார். துருக்கியின் பிரதமராகவும் அதிபராகவும் கடந்த இருபது ஆண்டுகளாக எர்டோகன் பதவி வகித்து வருகிறார். இந்நிலையில் கடந்த இருபத்தெட்டாம் தேதி நடைபெற்ற அதிபர் தேர்தலில் எர்டோகன் அபார வெற்றி பெற்றார். இதையடுத்து தலைநகர் அங்காராவில் நடைபெற்ற விழாவில் எர்டோகன் துருக்கி அதிபராக பதவியேற்றுக் கொண்டார். முன்னதாக கொட்டும் மழையில் அவருக்கு அணிவகுப்பு மரியாதை வழங்கப்பட்டது. தாய்லாந்தின் பாத்தும் தானி மாகாணத்தில் விசாக புட்சா தினம் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. அங்குள்ள கிராண்ட் தியானா அரங்கத்தில் ஒரு லட்சம் விளக்குகளை ஏற்றி பொதுமக்கள் வழிபாடு நடத்தினர். அதேபோல் பாங்காக்கின் புறநகரில் உள்ள தம்மகயா கோவிலில் ஏராளமானோர் விளக்குகளை ஏற்றி வழிபட்டனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஒடிஷா ரயில் விபத்தில் இரவு பகல் பாராது அயராது மீட்புப் பணிகளை மேற்கொண்ட மீட்புக் குழுவினருக்கு பிரதமர் நரேந்திர மோடி பாராட்டு. துன்பங்களை எதிர்கொண்டாலும் நமது தேசத்தின் மக்கள் காட்டிய தைரியமும் கருணையும் ஊக்கமளிப்பதாக உருக்கம்.
ஒடிஷாவில் ரயில் விபத்து நடந்த இடத்தில் இரவு பகலாக நடைபெறும் சீரமைப்பு பணிகள். மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் நேரில் பார்வையிட்டு ஆய்வு. ரயில் விபத்தில் உயிரிழந்தோர் குடும்பத்தினருக்கு தலா பத்து லட்சம் ரூபாய் நிதி உதவி. படுகாயமடைந்தவர்களுக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அறிவிப்பு. ஒடிஷா ரயில் விபத்தில் உயிரிழந்த தமிழர்களின் குடும்பத்திற்கு ஐந்து லட்சம் ரூபாய் இழப்பீடு, காயமடைந்தவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் நிவாரணம் எனவும் முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு. ஒடிஷா ரயில் விபத்தில் காயமடைந்து திரும்பும் பயணிகளுக்கு சென்னையில் சிகிச்சை. மருத்துவமனைகளில் படுக்கைகளுடன் பிரத்யேக பிரிவு தயார். பொறியியல் படிப்புக்கு விண்ணப்பிக்க இன்று கடைசி நாள். கால அவகாசம் நீட்டிக்க வாய்ப்பு இல்லை என அறிவிப்பு. சென்னையில் வாட்டி வதைத்த வெப்பம். மீனம்பாக்கத்தில் நாற்பத்தி இரண்டு புள்ளி ஆறு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவு. இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.